ஓம் சக்தி. என்னாலும் மன்னிக்க முடியாத பாவம் ஒன்று உண்டு. பஞ்சமா பாதகங்களை கூட மன்னிப்பேன் மகனே. ஆயினும் என்னாலும் மன்னிக்க முடியாத பாவம் ஒன்று உண்டு. அது என்ன என்று சொல் பார்க்கலாம் என்று ஒரு முறை தமிழறிஞர் ஒருவரிடம் அன்னை கேட்டாள். பஞ்சமா பாதகங்கள் என்று இவளே சொல்லிவிட்ட பிறகு வேறு பாவம் என்று சொல்வதற்கு என்ன இருக்கிறது என்று இவர் யோசித்து பார்த்தார். அந்த தொண்டர் விடை தெரியாமல் விழித்தார். அகங்காரம், அகம்பாவம், அந்த அகங்காரத்தை மன்னிக்கவே மாட்டேன் என்றாள் அன்னை ஆதிபராசக்தி. அந்த தமிழறிஞர் ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும் என விரும்பியவர். அவர் இலக்கியம் பற்றி அற்புதமாக பேசுவார். ஆங்கில இலக்கியங்களை ஒப்பிட்டு திறமையுடன் பேசுவார். ஆனாலும் அவரிடம் ஒரு குறை இருந்தது. மன்ற தொண்டர்களை மட்டம் தட்டி பேசுவார். அவரிடம் கல்விச் செருக்கு இருந்தது. காலை மாலை என்ற இரு வேளைகளிலும் தியானத்தில் அமரும்படி அவருக்கு அறிவுறுத்தினாள் அன்னை. அவ்வாறு தியானம் இருந்தார். ஆனாலும் அவரது செருக்கு அடங்கவில்லை. அது அவருடன் கூட பிறந்த குணம். அவரை திருத்த வேண்டி அன்னை சொல்லிய வழி எதையும் அவர் பின்பற்றவில்லை. மகனே, உன்னை பார்த்து ஒரு நாய் குரைத்தாலும் நீ கோபம் கொள்ளக்கூடாது. நீ என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? இந்த நாய் ஒருவேளை நாம் கும்பிடும் அம்மாவாக இருக்குமோ என்று நினைத்து பழகு என்று அவருக்கு அன்னை கூறினாள். ஆனால் அவர் மாறவே இல்லை. என்ன நடந்தது? அவரிடம் இருந்த அகங்காரமே மேல்மருவத்தூர் மண்ணை விட்டு அவர் பிரிவதற்கு காரணமாகிவிட்டது. ஆம், மருவத்தூர் மண்ணை விட்டு சென்று விட்டார். இன்னொருவர் ஆரம்ப கால தொண்டர். அவருக்கு டைபாய்டு நோய் வந்து அபாய கட்டத்தில் இருந்த அவர் உயிரை காப்பாற்ற அவர் வீடு தேடிச் சென்று காட்சி கொடுத்து உடம்பெல்லாம் திருநீறு பூசி தடவி கொடுத்து காப்பாற்றினாள் அன்னை. அவருக்கு வேள்வி தொண்டு செய்யும் வாய்ப்பை கொடுத்தாள் அன்னை. வேள்வி பணி அவருக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்த பொறுப்பை வேறு ஒருவருக்கு மாற்றி கொடுத்தாள். அந்த ஆண்டு நடைபெற்ற விழாவில் வேள்வி தொண்டு எதிலும் பங்கு பெறாமல் எப்படி யாககுண்டம் போடுகிறார்கள் பார்க்கலாம் என்று சொல்லி வேடிக்கை பார்த்தார். என் தயவில்லாமல் எப்படி யாககுண்டம் போடுகிறார்கள் பார்க்கிறேன் என்றார் அல்லவா? சனி அவரது நாக்கில் வந்து அமர்ந்து கொண்டான் போலும். சில வாரங்கள் கழித்து நாக்கில் புற்றுநோய் வந்து படாத பாடுபட்டார். அந்த நோயே அவர் உயிருக்கு உலை வைத்து விட்டது. ஆணவத்தை வேரோடு அழித்து விடுவேன் என்ற அன்னை அகந்தையினால் ஆட்டம் போடுகிறவர்களை தண்டிக்கவும் செய்கிறார். எடுத்துக்காட்டாக இரண்டு சம்பவங்கள் கூறப்பட்டன.
மேலும் பல சம்பவங்கள் உண்டு. எவன் எனக்கு உண்மையான தொண்டன்? அகங்காரம் இல்லாமல் தொண்டு செய்பவன்தான் உண்மையான தொண்டன். அகந்தை கிழங்கை தோண்டி எடுத்து தூரத்தே போட்டுவிட்டு அடக்கமாக தொண்டு செய்பவன் எவனோ அத்தகைய தொண்டன் உள்ளத்திலே ஒளி வீசும் விளக்காக அன்னை இருப்பாள் என குமரகுருபரர் பாடுகிறார். அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உல கோயிற்கு ஏற்றும் விளக்கே என்று மீனாட்சியை கும்பிடுவார் குமரகுருபரர். ஓம் அகந்தை கிழங்கை அகழ்வாய் போற்றிவோம். அன்னை வழங்கிய 1008 திருமந்திரங்கள். அதையே இந்த மந்திரம் குறிப்பிடுகிறது. அன்னையின் அருள்வாக்கு. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்துப் பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.